அதாவது உயர்ந்த பக்குவம் உடையவனுக்கு அறிவுக்குள்ளேயே தீட்சை பண்ணிடுவார். அவனுடைய அறியாமைய உள்ளுக்குள்ள உட்கார்ந்து அறியாமை நீக்கி அவனை அறிவுடையவனா ஆக்கி திருவடியில் கொண்டு வச்சிருவார். அது ஒரு மலம் உடையவருக்கு. அவங்க தான் விஞ்ஞான கலர், ஆணவ மலம் மட்டும் இருப்பவருக்கு. சரி, ரெண்டு மலம், ஆணவத்தோடு அடுத்து இருக்கக்கூடியது கன்ம மலம். அது சொல்றாரு பாருங்க, அந்த இரண்டாவது நிற்கக்கூடிய அவர்களுக்கு என்ன பண்ணுவாரு அப்படின்னு கேட்டார், ஆணவத்தோடு கண்மம் இருக்கிற அவர்களுக்கு முன்னின்று வந்து உணர்த்தணும். எப்படி? மான், மழு, திரிசூலம், திருநீல கண்டம், அப்படியே சிவபெருமான் தன் வடிவத்தை கொண்டாந்து காட்டி நான் வந்திருக்கிறையா உன்னுடைய மலத்தை நீக்கிறதுக்குன்னு அவன் அப்படி வந்து நீக்கணும். அது அடுத்த பரி பாருங்க. பின் அன்பு மேவா விளங்கும் பிரளயாகலர்க்கு தேவாய் மல கண்மம் தீர்த்தருளி. இது இருமலம் உடைய உயிர்களுக்கு இறைவன் செய்கின்ற முறைமை எப்படி இருக்கு பாருங்க. அன்பு மிக்கிருக்கும் பிரளயாகலர்க்கு மானும் மழுவும் நான்கு தோளும் முக்கண்ணும் உடைய தெய்வ வடிவமாய் நின்று, தேவாய் அப்படின்னு சொன்ன பாருங்க, தெய்வ வடிவமாய் நின்று அவர்களிடம் உள்ள ஆணவம் கன்மம் ஆகிய இரு மலங்களை நீக்கி முத்தி வழங்கி அருளியும். இந்த ரெண்டு நமக்கு இல்லை. ஏன்? நாம ஒன்றும் விஞ்ஞான கலரோ பிரளயா கலரோ நாம இல்லை. நாம அப்ப யாரு? சகலர். நமக்கு மூணு மலம் இருக்குது, ஆணவம், கன்மம், மாயை. இனி சொல்வது நமக்கு பாருங்க. பூ வலயம் தன் நின்று நீங்கா சகலர்க்கு, நிலக உலகை விட்டு நீங்காத சகலர்க்கு அவர் போல் முன் நின்று மும்மலம் தீர்த்து. எப்படி வருவாராம்? மான்மழுவோடு வரமாட்டார், அறிவுக்குள்ளேயும் நிற்க மாட்டார், நம்மள ஒரு ஆளா வருவார். நாம் எப்படி இருப்போமோ அப்படி. நீங்க கோட்டு சூட்டெல்லாம் போட்டு நின்னீங்கன்னா உங்களுக்கு வர குருநாதர் கோட்டு சூட்டோட வருவார். ஏன்? உயிரின் பக்குவம் நோக்கி வருபவன். இதுதான் நமக்கு பெரிய புராணம் உணர்த்துகிற உண்மை. அப்ப உயிரின் பக்குவத்துக்கு ஏற்ப அவர்களில் ஒருவராய் வந்து நிற்பான். அப்ப நாம மானிடமா இருப்பதனால மானிட சட்டை தாங்கி வருவான். அதான் பாருங்க, அவர்களைப் போல மனித வடிவம் கொண்டு எதிரில் நின்று அவர்கள் இடத்தில் இருக்கும் ஆணவம், கன்மம், மாயை ஆகிய மும்மலங்களை நீக்கி முத்தி வழங்கி அருளியும். அப்ப முத்தி வழங்குவது மூன்று பெரிய துறை. அறிவுக்குள் நின்று உணர்த்தி நீக்குவது ஒரு மலம் உடையவருக்கு, முன் தோன்றி உணர்த்துவது இருமலம் உடையவருக்கு. அப்ப நமக்கு எப்படி நின்று உணர்த்துகிறார்? முன் நின்று இல்ல, பின் நின்றுன்னு அர்த்தம். இதுக்கு தமிழ் இலக்கணத்துல ஒன்றாம் இடம், இரண்டாம் இடம், மூன்றாம் இடம், first person, second person, third person ஆங்கிலத்துல.
மூன்றாம் இடம் அப்படின்னு என்ன அர்த்தம்? உள் நின்று உணர்த்துவது முதலிடத்தில், உள்ளுக்குள்ள இருந்து. முன் நின்று உணர்த்துவது இரண்டாம் இடம். யாரோ ஒரு நபரை இடமாக கொண்டு உணர்த்துறா இல்லைங்களா, தேர்ட் பர்சன், மூன்றாம் இடத்து. அப்ப நமக்கு எப்படி உணர்த்துறாரு? மூன்றாம் இடத்தில். ஜோசியம் படிக்கிற மாதிரி இருக்குது, மூன்றாம் இடத்தில், இரண்டாம் இடத்தில் அப்படின்னு. அந்த இடமெல்லாம் வேறங்க, நம்ம இடம் வேற. அதனால மூன்றாம் இடத்தில் அந்த இடத்துல வந்து எப்படி உணர்த்துறாராம்? முத்தி வழங்குவார் அப்படின்னு சொல்லிட்டார்.